Hi friends, welcome to R R ஸ்கூட்டி ட்ரைனிங். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கவிதா மேம் கவிதா மேமோட ரோட் ப்ராக்டிஸ் தான். அப்போது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வேகத்தடையில் எப்படி வண்டி ஓட்டலாம், ஓகேவா? இப்போது வேகத்தடை எங்கே இருக்குன்னு முன்னாடியே பார்த்துருங்க, ஓகேவா? ஒரு பத்து இருபது அடி தூரத்துக்கு முன்னாடியே, இருபது இல்லை முப்பது அடி தூரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் நல்லாவே வேகத்தடை. சில இடத்துல போர்டு வச்சுருப்பாங்க, போர்டு கவனிக்கலாம். இல்லை டெய்லி போகிறவங்களாம் உங்களுக்கு தெரியும், ஓகேவா? அந்த ரோட்டில் ட்ரை டெய்லி ட்ராவல் பண்ணவங்க ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ வேகத்தடை கிட்ட போய் பிரேக் பிடிக்கக்கூடாது, ஓகேவா? ஒரு நீங்கள் போகிற வேகத்தை பொறுத்து மாறுபடும். அப்போ அது முன்னாடியே ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. வேகத்தடை கிட்ட போயிட்டு பிரேக் சடனாக பிடிக்காதீங்க, ஓகேவா? முன்னாடியே வண்டி ஸ்லோ பண்ணால் நீங்கள் தே அந்த அளவில் பிரேக் பிடிக்க தேவை கிடையாது. மெதுவாகவே வண்டி ஏறி இறங்கிரும். ஏறி இறங்கின உடனே ஆக்சிலேட்டர் கொடுத்தாகணும், இல்லாட்டா வண்டி அந்த அளவுக்குலேயே ஸ்டாப் ஆயிரும். பின்னாடி வரவங்க நம்ம மேலே அடிச்சுக்க மாதிரி இருக்கும், மெயின் ரோடாக இருந்தால், ஓகேவா? அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, வேகத்தடைக்கான போர்டு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேகத்தடையை முன்னாடி கவனிச்சுக்கோங்க. வேகத்தடை மட்டும் கிடையாது, சேம் சுச்சுவேஷன் தான் குழியிலையும், ஓகேவா? ரோட்டில் பள்ளம் எங்கே இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை தெரியாத ரோ ரோடாக இருந்தால் வேகமாக போகாதீங்க, ஓகேவா? அப்போ ஒரு சிட்டியாக இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது, நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால் முப்பதுனா ரொம்ப ஓவரான ஸ்பீடு தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே போனாலே போதுமானது. சீக்கிரமாகவே நம்மளால் வண்டி நிப்பாட்ட முடியும். ஏதாவது ஒரு கார் இல்லை பஸ் போகணுன்னா அவங்க பின்னாடி போகாதீங்க, ஓகேவா? கொஞ்சம் நல்லா கேப் விட்டே போங்க. ஏன்னா அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனால் என்ன ஆகும்னா, அவங்க வீல் வந்து குழியில் விழாது, ஓகேவா? சில ரோடுகளில் நடுவுக்குள்ள குழி இருக்கும், அவங்க வீல் வந்து ரெண்டு பக்கமும் போயிடும், நம்ம வீல் வந்து அந்த குழியில் கரெக்டாக போய் விழ மாதிரி இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நிறையா நடந்திருக்கு அந்த மாதிரி, ஓகேவா? அப்போ கார் பின்னாடி ஃபாலோ பண்ணி போகாதீங்க, ஓகேவா? அதுவாக போகிறதா நல்லா கேப் விட்டு போய்க்கோங்க. வண்டியை உங்கள் குழந்த மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேவா? பிரேக்கிங் எல்லாம் இருக்கட்டும், எவ்ரி ஒரு நாலு மாதத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக வண்டியை செக் பண்ணிடுங்க. நீங்கள் ஓட்டிங்களோ இல்லையோ ஆயில் மாற்றிடுங்க. உங்கள் வண்டி கூட பழகினாலே தெரியும், ஓகேவா? வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது, அதோட சவுண்டெல்லாம் நல்லா கவனித்து வச்சுக்கோங்க. சவுண்டு வித்தியாசம் தான் கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? Thank you.